காவிரியில் தண்ணீர் திறந்து விடுமாறு ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரைத்த போதும் கர்நாடக அரசு திறக்கவில்லை. இதில் கேள்வி கேட்க வேண்டியது சுப்ரீம் கோர்ட்டு தான். எனவே காவிரியில் தண்ணீர் திறந்து விடுமாறு சுப்ரீம் கோர்ட்டை நாடுவோம் என துரைமுருகன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் டி கடம்பன்குளத்தில் இயங்கி வந்த தனியார் வெடிபொருள் சேமிப்பு கிடங்கில் இன்று காலை ஏற்பட்ட எதிர்பாராத வெடிவிபத்தில் அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடர்புடைய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு உள்ளேன். இந்த வெடி விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். முதற்கட்ட தேர்தல் பாஜகவுக்கு எதிராக உள்ளது. தோல்வி பயத்தால் என்ன பேச வேண்டும் என தெரியாமல் பிரதமர் பேசியிருக்கிறார். ஹிட்லரின் வழியை மோடி பின்பற்றுகின்றார் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்தில் ஜிஎஸ்டி வரி வசூல் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி என்ற புதிய உச்சத்தை தொட்டது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தை விட இந்த வருடம் ஜிஎஸ்டி வரி வசூல் பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்து உள்ளது. தமிழ்நாட்டில் ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி பனிரெண்டாயிரத்து இருநூற்று பத்து கோடியாக உயர்ந்து உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும்போது ஜிஎஸ்டி வசூல் ஆறு சதவீதம் அதிகமாகும். சென்னையிலிருந்து டெல்லி வழியாக வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தியதாக திமுக நிர்வாகியாக இருந்த ஜாபர் சாதிக் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். ஜாபர் சாதிக் திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் வாக்குமூலம் பெற அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. டெல்லி மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டு உள்ள நிலையில் அவரது மனைவி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நாளை குஜராத் மாநிலத்தில் ரோட் ஷோ மேற்கொள்கிறார். ஆம் ஆத்மி குஜராத் மாநிலத்தில் இரண்டு இடங்களில் போட்டியிடுகிறது. வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றி தண்ணீர் பந்தல் திறக்கலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தொடர்ந்து சண்டை நடைபெற்று வரும் நிலையில் போர் நிறுத்த உடன்படிக்கையை முன்னெடுத்து செல்ல அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் வலியுறுத்தியுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம் பிடித்துள்ள சஞ்சு சாம்சன் இது வியர்வையால் தைக்கப்பட்ட சட்டை என இன்ஸ்டாவில் போஸ்ட் வெளியிட்டுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் நடராஜனுக்கு இடம் கிடைக்கவில்லை. I P L தொடரில் சிறப்பாக விளையாடி வரும் அவர் இந்திய அணிக்கு தகுதியானவர் என கவாஸ்கர் தெரிவித்துள்ளார்.